V six film private limited சார்பில் எஸ் வேலாயுதம் தயாரிப்பில் உருவாகி வரும் படம் நாற்கரப்போர். இயக்குநர் ஸ்ரீ வெற்றி இப்படத்தை இயக்குகிறார். ஹெச் வினோத், ராஜபாண்டி உள்ளிட்ட இயக்குநர்களிடம் இவர் உதவி இயக்குநராக பணியாற்றியவர். இறுகப்பற்று படம் மூலம் கவனம் பெற்ற நடிகை அபர்ணதி கதாநாயகியாக நடிக்க, படத்தின் மைய கதாபாத்திரமாக சேத்துமான் படத்தில் நடித்த அஸ்வின் நடிக்கிறார். முக்கிய வேடத்தில் கபாலி, பரியேறும் பெருமாள் புகழ் லிங்கேஷ், வில்லனாக சுரேஷ் மேனன் ஆகியோர் நடிக்கின்றனர். பிரபல மலையாள இயக்குநர் மேஜர் ரவியின் மகன் அர்ஜுன் ரவி மற்றும் ஞானசேகரன் ஆகியோர் இப்படத்தின் மூலம் தமிழில் ஒளிப்பதிவாளராக அறிமுகமாகிறார்கள். சந்தோஷ் நாராயணனிடம் பல படங்களில் இணைந்து பணியாற்றிய தினேஷ் ஆண்டனி இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். ரஞ்சித் சி கே என்பவர் படத்தொகுப்பை மேற்கொள்கிறார். கலை ஸ்ரீமன் ராகவன், பாடல்கள் குகை மா புகழேந்தி. தற்போது இப்படத்தின் டைட்டில் லுக், ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகியுள்ளது. நாற்கரப்போர் குறித்து இயக்குநர் ஸ்ரீ வெற்றி கூறும்போது, சதுரங்க விளையாட்டை மையப்படுத்தி இந்த படம் உருவாகியுள்ளது. ஏழை பணக்காரன், உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி, அரசியல்வாதி மக்கள் என இவர்களுக்கு இடையே காலம் காலமாக இருக்கும் பிரச்சனைகளையும் அனைத்து மக்களும் சம அளவில் கிடைக்கும்படியான தொலைநோக்கு பார்வை இல்லாதவரை இங்கு இவர்களுக்குள்ளான போர் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்ற அரசியலை பேசுகிறது. அதிகாரம் என்பது செயல்பாடுகளை நெறிமுறைப்படுத்துவதற்கே அன்றி தனி மனித தாக்குதலாக மாறக்கூடாது என்பதையும் சதுரங்க விளையாட்டின் பின்னணியில் இந்த படம் பேசுகிறது. தூய்மை பணி செய்யும் சமுதாயத்தில் இருந்து வந்த ஒருவன் எப்படி கிராண்ட் மாஸ்டர் ஆகிறான், அதற்காக அவன் சந்திக்கும் அரசியல் ரீதியான ஜாதி ரீதியான பிரச்சனைகள் என்ன என்பதை சொல்லும் அழகான ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமாவாக இந்த நாற்கரப்போர் உருவாகியுள்ளது என்கிறார். சென்னை மற்றும் திண்டுக்கல் ஆகிய இடங்களில் இதன் படப்பிடிப்பு கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் நடைபெற்றுள்ளது. அந்த பகுதியை சேர்ந்த கிராமத்து மனிதர்கள் பலரையும் இந்த படத்தில் நடிக்க வைத்துள்ளார்கள். பட ரிலீஸுக்கான பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் விரைவில் இதன் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.